ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி சுரேஷ். என் மனைவி நண்பனின் காதலி என்ற கதையின் பதிமூன்றாவது பகுதி. வாங்க கதைக்குள் செல்லலாம். சரிதாவை தன் ஓரக்கண்ணாலே பார்த்து கொண்டு சந்தோஷமாக சஞ்சய் உணவு உண்டான். அவளுக்கு சங்கடத்தில் உணவு உள்ளே செல்வேனா என்று அடம் பிடித்தது. கோபியும் கவனித்தான். ஏன் சரிதா, உணவு பிடிக்கவில்லையா என்றாள். தயங்கியபடியே சரிதா, அப்படியெல்லாம் இல்லை சார் என்றாள். ப்ளீஸ் have fast என்றான் சஞ்சய். இன்ஸ்பெக்ஷனுக்கு போவதையும் ஞாபகமூட்டினான். கோபி கண்களாலேயே சஞ்சயிடம் ஏண்டா அவளை ப பதட்டப்படுத்துகிற என்பது போல் கேட்டான். ஒரு சில நிமிடங்களில் சஞ்சய் எழுந்து கொள்ள கோபி அவளுக்காக மெதுவாக சாப்பிட்டான். கண்களில் கண்ணீர் எப்போது வரும் என்று காத்திருக்க கோபியிடம், சார், நான் நான் நாளையிலேருந்து கேன்டீன்லேயே சாப்பிடுகிறேனே ப்ளீஸ் என்றாள் கெஞ்சலாக. சரிம்மா, நான் அவனிடம் சொல்லி பார்க்கிறேன் என்றார். இப்போதே சஞ்சயின் பிடிவாதம் பற்றி சொன்னால் அவள் மனதில் தவறாக படிந்து விடுமோ என்று எண்ணினான். அவள் தன் இடத்திற்கு சென்று தன் கைப்பையை தூக்கி டேபிளில் வைக்க பழைய பிஏ மாலா, ஏய் சரிதா, சார் உன்னையா கூட்டிட்டு செல்கிறார்? எப்பொழுதும் தனியாகவோ இல்லை கோபி சார் கூட தானே செல்வார், என்ன ஒரு நாள் கூட கூட்டிட்டு போனதில்லை என்று கூற சரிதாவிற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. மறக்காமல் தான் நோட்ஸ் எடுக்க டைரியை எடுத்துக்கொண்டாள். சரியாக ரெண்டு மணிக்கு தன் கூலர்ஸை போட்டு கார் சாவியை ஒற்றை விரலில் சுழற்றிக் கொண்டே காரில் அமர சரிதாவோ அவன் பின்னாலேயே ஓட்டமும் நடையுமாக சென்றாள். அவளுக்கு முன் இருக்கை கார் கதவை திறந்துவிட பெல்ட் போடு என்றான். அவள் அவள் தயங்க, ஓ நானே சொல்லித்தரேன் என்று அவள் முகத்தருகே குனிந்து பெல்ட் எப்படி உருவி எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவது என்று இரண்டு முறை சொல்லிக் கொடுத்தான். அவளின் சந்தன பவுடர் வாடை அவனை கிறங்கச் செய்தது. முகத்தில் காட்டிக்கொள்ளாமல் தன் இருக்கையில் அமர்ந்து காரை செலுத்தினான். சிறிது நேரம் மௌனமாக இருவரும் பயணிக்க அவனே பேச்சை ஆரம்பித்தான். சரிதா, ஏதாவது பேசேன் என்றான் கனிவாக.
அவள் யோசிக்க, உன் ஹாபீஸ், உன் ஃபேவரட் ஆக்டர், நடிகை, சினிமா பாட்டு என்று இப்படி என்று அவனே வழியும் வகுத்தான். அவனின் குரலில் இருந்த மென்மையை கண்டு சரிதா தன் விருப்பம், தன் டியூஷன் என்று மெதுவாக பேச ஆரம்பித்தாள். பிறகு அமைதியாக சஞ்சய் அவளை பார்த்து கொண்டே, நீ என்ன கேள்வி எதுவும் கேட்க மாட்டியா என்றான். அவளோ, சார் நான் எப்படி உங்களை கேள்வி கேட்க முடியும் என்று திக்கி திணறி கூற, ஏன் நானும் மனுஷன்தானே, சிங்கமோ புலியோ இல்லையே என்று புன்னகைக்க, சார் நான் அப்படி நினைக்கல, எனக்கு என்ன கேட்பது என்றே தெரியவில்லை என்றாள். நான் கேட்ட அதே கேள்விகளையே கேளு என்றான் கிண்டலாக. அவன் பேச்சில் கேலி தெரிய சிறிது தைரியத்தை வரவழைத்து கொண்டு, சாருக்கு என்ன சப்ஜெக்ட் விருப்பம் என்றாள். அவளை அழுத்தமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு, கணக்கு, பிசிக்ஸ் மற்றும் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்டவைகள் எல்லாம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. ஓ என்றாள் தலையை ஆட்டியபடியே. அதற்குள் டைடல் பார்க் வர காரை பார்க் செய்து தன் தலையை வாரிக்கொண்டே தன் மடிக்கணினியின் பையை எடுத்துக்கொண்டு அவளை அழைத்து கொண்டு எட்டாவது மாடிக்கு மின்தூக்கியில் சென்றான். அவன் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அவர்களுக்கு செய்து தரவேண்டிய சாஃப்ட்வேர் பற்றியும் தீவிரமாக பேச பேச அவள் மிகுந்த கவனத்துடன் குறிப்பு எடுத்துக்கொண்டாள். இரண்டு மணி நேரம் கழித்து இருவரும் வெளியே வர, சரிதா காஃபி சாப்பிடலாமா என்று கேட்க அவளும் சரி என்று தலையை ஆட்டினாள். அவளிடம் வேறு என்ன பேசினால் சந்தோஷப்படுவாள் என்று யோசித்து, இன்று நடந்த மீட்டிங்கில் நீ என்ன புரிந்து கொண்ட என்று கேட்க, அவளோ தான் தான் எடுத்த குறிப்பை பார்த்து சில நிமிடங்கள் பார்த்துவிட்டு தெளிவாகவும் நேர்த்தியாகவும் வரிசைப்படுத்த சஞ்சய் அசந்து விட்டான். வாவ் சூப்பர் என்று என்று புகழ்ந்து ஆர்டர் எடுக்க வந்த சர்வரிடம் முதலில் குலாப் ஜாமுன், பிறகு சூடாக போண்டா, காஃபி என்று ஆர்டர் கொடுத்தான். அவளை பார்த்து, very good Saritha, very good, என் வேலையை பாதி குறைத்து விட்டாய், கீப் it up என்றான். பிறகு கிளம்ப கோபியிடம் தான் சரிதாவை வீட்டில் விட்டு அங்கேயே காத்திருப்பதாக கூற, கோபியும் தானும் அங்கேயே வந்து விடுவதாக கூறினான்.
சரியாக சரிதாவிற்கு அம்மாவிடம் இருந்து கைபேசி வர அன்று நாளை பற்றி கேட்க அவளோ தயங்கி சஞ்சயை பார்க்க அவனோ தலையசைத்து பேசும்படி கூறினான். சுருக்கமாக தன் வேலை, சாப்பாடு என்று விவரித்தாள். அம்மாவிற்கு அப்பா எல்லா விஷயங்களும் சொல்லியிருந்ததால் உனக்கு கிடைத்த வேலையும் உனக்கு கிடைத்த பாஸும் நன்றாக அமைந்தது பற்றி சந்தோஷமாக இருக்கிறது என்று கூறி சனி அன்று அவர்கள் வருவதாக பேசி வைத்தார்கள். சஞ்சய், நீ அப்பா அம்மாவுக்கு ரொம்ப செல்ல மகளோ என்றான். அவளும் புன்னகைத்தபடியே, ஆமாம் சார், நான் எங்கள் அவருங்க ரெண்டு பேருக்குமே நான் ஃபேவரட் என்று கூறினாள். அப்போது ஜோதியிடமிருந்து கைபேசி வர, ஜோதி, சரியாக ஏழு மணிக்கு ஆன்லைன் கிளாஸ், நான் கொடுத்த ஹோம்ஒர்க் எல்லாம் செய்துவிடு, ஏழு மணிக்கு பார்க்கலாம் என்று கூறி கைபேசியை கட் செய்தாள். உனக்கு உனக்கு டியூஷன் எடுப்பது ரொம்ப பிடித்த வேலையோ என்று கேட்டான். அதற்கு அவளும், நான் பத்தாவது படிக்கும் நாளிலிருந்து கணக்கு, சோஷியல் சயின்ஸ் என்று சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் வாங்க வை வைப்பது தனக்கு சந்தோஷமாக இருக்கும் என்றாள். இப்போது பேசின ஜோதி கூட ஜெகனின் தங்கை சார், அவள் கணக்கில் முப்பத்தைந்து மார்க் கூட வாங்காமல் இருந்தவரை அவளை இப்பொழுது அறுபத்தைந்து மார்க் நான் வாங்க வைத்துள்ளேன் என்றாள் பூரிப்புடன். ஜெகன் என்ற பெயரை கேட்டதும் சற்றென்று சஞ்சயின் முகம் இறுகியது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு மோட்டிவேஷனும் தான் எனக்கு நல்ல நல்ல கதைகளோடு உங்களுடன் இணைவதற்கு பாதை வகுக்கும். நன்றி, வணக்கம்.